சட்டப்பேரவை நிகழ்ச்சிகளில் அதிமுக எம்எல்ஏக்கள் இன்று ஒரு நாள் மட்டும் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டது. சட்டப்பேரவை காலையில் தொடங்கியதும் அதிமுக உறுப்பினர்கள் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரத்தை எழுப்பினர். கேள்வி நேரத்தை ஒத்திவைத்துவிட்டு விவாதிக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். கேள்வி நேரம் முடிந்ததும் பேச வாய்ப்பளிப்பதாக சபாநாயகர் அப்பாவு கூறியதை ஏற்க மறுத்த அதிமுக உறுப்பினர்கள் தொடர்ந்து குரல் எழுப்பியதால் அமளி நிலவியது. சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்டு முழக்கம் எழுப்பியதால் அவர்களை வெளியேற்ற அவை காவலர்களுக்கு சபாநாயகர் உத்தரவிட்டார். அத்துடன் இன்று ஒரு நாள் மட்டும் அவை நிகழ்ச்சிகளில் இவர்கள் பங்கேற்க தடை விதிக்கப்படுவதாக அவர் அறிவித்தார்.
இதை ஒரு அரசியலாக்க வேண்டும் என்று நோக்கத்தோடு தான் அவர்கள் இதை ஒரு இந்த நம்முடைய மாமன்றம் சட்டமன்றம் நீண்ட நெடிய வரலாற்றுக்கு சொந்தமானது. நினைத்த நேரத்தில் நினைத்தவர்களெல்லாம் எழும்பி பேசுவதில்லை. அதற்கு விதிகள் இருக்கின்றது. அந்த விதிப்படிதான் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று ஒரு நாள் மட்டும் அவர்கள் இந்த அவை நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது என்று அவர்களை வெளியேற்றம் செய்திருக்கின்றேன்.
இதனால் சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறிய அதிமுக உறுப்பினர்கள் பேரவை நுழைவாயிலில் கூடி சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கூறி முழக்கம் எழுப்பினர். அதிமுக உறுப்பினர்களுக்கு ஒரு நாள் தடை விதிக்கப்பட்டது குறித்து விளக்கமளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக கடந்த வெள்ளிக்கிழமை அன்று பேரவையில் ஒரு மணி நேரம் விவாதம் நடைபெற்றதை சுட்டிக்காட்டினார். அன்றைய தினம் அதிமுக உறுப்பினர்கள் விவாதத்தில் பங்கேற்று பேசாமல் இருந்துவிட்டு தற்போது கள்ளக்குறிச்சி விவகாரத்தை அரசியலாக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். தேர்தலில் 40க்கு 40 என்ற வெற்றி அதிமுகவினரின் கண்களை உறுத்துவதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபடுவதாக தெரிவித்தார்.
மீண்டும் மீண்டும் வந்து ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். வேற ஒன்றும் இல்லை, 40க்கு 40 அது அவர்களுடைய மனசை உறுத்துது, கண்ணை உறுத்துது. அதை மக்களிடத்திலிருந்து எப்படி மாற்றுவது என்பதற்காக திட்டமிட்டு அந்த காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நான் பல்வேறு விளக்கங்களை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தபோது அதற்கு என்னென்ன பரிகாரம் செய்ய போகிறோம் என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஆனால் சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால்தான் அதற்கு போய் தடை உத்தரவு வாங்கிய வீராதி வீரர் தான் இன்றைக்கு சிபிஐ வேண்டும் வேண்டும் என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதன் பின்னர் அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்களை கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யும் தீர்மானத்தை அமைச்சர் கே.என். நேரு கொண்டு வந்தார். அப்போது குறுக்கிட்ட முதலமைச்சர், கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் நடவடிக்கைக்கு பதிலாக ஒரு நாள் மட்டும் தடை விதிக்கலாம் என்று கூறினார்.
முதலமைச்சரின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட சபாநாயகர் அதிமுக உறுப்பினர்கள் பேரவை நிகழ்ச்சியில் ஒரு நாள் மட்டும் பங்கேற்க தடை விதிக்கும் தீர்மானம் நிறைவேறியதை அறிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.